Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரூத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். Book of Ruth chapter three verse three. நீ குளித்து எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு அந்த களத்திற்கு போ. அந்த மனுஷன் புசித்து குடித்து தீருமட்டும் அவன் கண்ணுக்கு எதிர்படாமல் இரு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, பிரமாணம் தேவனை கவரும். The law attracts God. கர்த்தர் நம்ம கொடுக்கிற சில பிரமாணங்கள் ஆண்டவர் நம்மிடத்துல நெருங்கி வர அது உதவி செய்யும். நாம் அநேக வேளையில் கர்த்தரை கூப்பிடுறோம், கர்த்தரை கேட்கிறோம். ஆனால் கர்த்தர் நம்மிடத்தில் கவர்ந்து இழுக்கப்பட வேண்டுமானால், போவாசாகிய மணவாளன் இயேசு ரூத்தாகிய மணவாட்டியினிடத்தில் அவர் கவர்ந்து இழுக்கப்பட வேண்டுமானால், அங்கே மாமியாகிய நகோமி பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்பானவள் சொல்லுகிற பிரமாணங்கள் முக்கியம். இந்த ஆவியின் பிரமாணத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். முதலாவது அந்த மாமியாகிய நகோமி, ஆவியானவருக்கு அடையாளமாக இருக்கிற நகோமி சொல்லுகிற காரியம் என்ன? போவாசாகிய கிறிஸ்து மணவாட்டியாகிய ரூத்தினிடத்தில் அவர் இழுக்கப்பட்டு கவர்ந்திழுக்கப்பட்டு வர வேண்டுமானால் முதலாவது நீ செய்ய வேண்டியது குளிக்க வேண்டும். அது எதை குறிக்கிறது? முழுகி ஞானஸ்நானம் எடுப்பதை அது காட்டுகிறது. இரண்டாவது நீ என்ன செய்ய வேண்டும்? எண்ணெய் பூச வேண்டும். அது எதை குறிக்கிறது? பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவுக்குள்ளே உன்னை முழுவதும் வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது அந்த பிரமாணம் என்ன சொல்லுகிறது? நீ வஸ்திரங்களை உடுத்தி கொள்ள வேண்டும். அது எதை குறிக்கிறது? இரட்சிப்பின் வஸ்திரம், துதியின் வஸ்திரம், தேவ நீதியின் வஸ்திரம், பரிசுத்தமாகிய வெண் வஸ்திரம், விசுவாசமாகிய பொன்னாலான வஸ்திரம், ஜெயம் கொள்ளுதலாகிய வஸ்திரம், இவைகளெல்லாம் நமக்கு உடுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுது போவாஸ் இறங்கி நம்மிடத்திலே வருகிறார். இந்த பிரமாணங்கள் முக்கியம். இதுவரைக்கும் நீங்கள் முழுகி ஞானஸ்தானம் எடுக்கலைன்னா கண்டிப்பாக ஆவிக்குரிய சபையில் எடுங்க. நம்முடைய சபையில் வருகிற ஈஸ்டர் அன்றைக்கு அந்த ஞானஸ்தானம் உண்டு. உங்களை ஒப்பு கொடுங்க அதுக்கு. That is number one.
ஏன் பாஸ்டர் அப்படியே குளிக்காமே இருந்தால் மணவாளன் கிட்ட வரமாட்டார்ல. இப்போ உங்கள் ஸ்டேஜ் மாறணும். இது வரைக்கும் ரூத்து பொறுக்கிட்டு இருக்கா கதிர். நம்ம கடைசி வரைக்கும் கதிர் பொறுக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம அடுத்த நிலைக்கு வரணும். அவருடைய நேச போர்வையை நம்ம மேலே அவர் விரித்து ஆறுபடி வார்கோதுமையை கொடுக்கணும்ல. இனி பொறுக்குதல் கிடையாது. இனி கையை பொறுக்கி பொறுக்கி எடுக்கக்கூடாது. இனி கர்த்தருடைய கரங்கள் நம்முடைய கரங்களோடு இணைந்து அவர் உங்களை உயர்த்தணும். அந்த உயர்வுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா முதல்ல குளிங்க, ஞானஸ்தானம் எடுங்க. பாஸ்டர் நான் ஞானஸ்தானம் மூழ்கி எடுத்துட்டேன் அப்படின்னா அந்த ஞானஸ்தான சத்தியத்திற்கு முழுவதுமாக நீங்கள் ஒப்பு கொடுத்து அது நடைபெறணும். ஞானஸ்தானம் என்பது என்ன? கிறிஸ்துவோடு கூட நாம் அடக்கம் பண்ணப்படுறோம். இந்த மண்ணுக்கு ஒரு நல்ல குணம் உண்டு. இந்த டெட் பாடியெல்லாம் அடக்கம் பண்ணுறோம்ல, இந்த மண்ணில் அடக்கம் பண்ணும்போது அந்த மண் என்ன தெரியுமா செய்யும்? ஒரு ஒரு மாதம், ரெண்டு மாதம், அஞ்சு மாதத்தில் அந்த மண் அந்த பாடியை தன்னை போலயே மாற்றும். அதே போல் நீங்கள் ஏற்கனவே ஞானஸ்தானம் எடுத்திருந்தீங்கன்னா அது பத்து வருஷமோ இருபது வருஷமோ முப்பது வருஷமோ இப்போ நீங்கள் கிறிஸ்துவை போல் மாறி இருக்கணும். அந்த மண் எப்படி மாற்றுதோ கிறிஸ்து நம்மளை மாற்றுவார். உங்கள் சுபாவங்கள் அப்படி மாறிட்டே வரும்போது இனி நீங்கள் பொறுக்க மாட்டீர்கள். அவருடைய கைகளிலிருந்து ஆறுபடி வார்கோதுமை கொடுக்கும். இது உங்களுக்கு வேண்டுமா? இதை செய்யுங்க, பிரமாணத்தை விடாதீங்க. அதில் ஆறாம் வசனம் ரூத் மூணு ஆறு சொல்லுது, அவள் களத்திற்கு போய் தன் மாமி தனக்கு கற்பித்தபடி எல்லாம் செய்தாள். இந்த காலை வேளையில் ஆவியானவர் உங்களுக்கு கற்பித்தபடி எல்லாம் ஞானஸ்நானம் எடுங்க, சத்தியத்துக்குள்ளே வைத்துக்கொள்ளுங்க, எண்ணெய் பூசுங்க, நிறையணும் ஆவியில். மூணு வஸ்திரங்கள் முழுசும் உடுத்தணும். இதுக்கெல்லாம் நீங்கள் கீழ்ப்படிச்சிங்கன்னா கற்பித்தபடியெல்லாம் செய்தால் ஆறுபடி வார்கோதுமை உங்களால் உங்கள் மடியிலே போடப்படும். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஆவியின் பிரமாணம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரமாணம் எங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவரே. யாரெல்லாம் இதுவரைக்கும் இந்த பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமல் ஒரு மேல் டாக்கான ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருந்தால் அவர்கள் இந்த சத்தியத்துக்கு ஒப்பு கொடுக்கட்டும். இந்த சத்தியம் உண்மையானது. களத்திற்கு போகணும் ஆண்டவரே, சபைக்கு வரணும் ஆண்டவரே, முழுகி ஞானஸ்நானம் எடுக்கணும், எண்ணெய் பூசணும், இந்த வஸ்திரங்கள் எல்லாம் உடுத்தணும், அதை கரைவிடாமல் பாதுகாக்கணும். கர்த்தர் அதை நீர் கொடுக்கிறீர். நமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் இதை பெற்றுக்கொண்டு இதில் நிலைத்திருக்க உதவி செய்யும். ரூத் அந்நிய ஸ்திரீ எப்படி பொறுக்க வந்தவள் அந்த வயல் நிலத்திற்கே ஓனராக மாறினாலும் எங்கள் மணவாளனாகிய உமக்கு நாங்கள் மணவாட்டியாய் மாறி அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள எங்கள் தேவன் உதவி செய்யும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.